Hi friends, welcome to Tales of Gowri. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விநாயகர் சதுர்த்திக்கு முத நாளே பார்த்தீங்கன்னா நான் பூஜை பாத்திரம் எல்லாமே தேய்ச்சி பொட்டு வச்சுட்டேன். அப்புறம் மாக்கோலம் வந்து கிச்சன்லேயும் பூஜை ரூம்லேயும் போட்டு விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி காலையில் இங்கே வாசலில் வந்து நம்ம மாக்கோலம் போட்டிருந்தேன். அப்புறம் வெளியில் பார்த்தீங்கன்னா கலர் கோலம்லாம் போட்டிருந்தேன். ஸோ வந்து இங்கே தான் மனை அமர்த்தி நம்ம விநாயகரை உள்ளே அழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இடத்துல மாக்கோலம் போட்டிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வந்து சுண்டல், அப்புறம் சக்கரை பொங்கல், அப்புறம் பார்த்திங்கன்னா பூர்ண கொழுக்கட்டை, இந்த மூணு தான் நம்ம வச்சு பூஜை பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் தான் போயிட்டுருந்துச்சு. 10:30 மணிக்கு மேலே தான் நம்ம வீட்டில் பூஜை பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடியே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஆல்ரெடி வந்து பேக்ரவுண்ட் டெக்கரேஷன் எல்லாமே நைட்டே செஞ்சு வச்சுட்டோம். ஸோ அப்போ தான் காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆண்டுதோறும் வர்ற ஆவணி மாதம் வளர்ப்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தான் நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். ஸோ இன்றைக்கி தான் விநாயகர் பிறந்ததாக வந்து வரலாறு கூறுகிறது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம விநாயகருக்கு வந்து முதல்ல அபிஷேகம்லாம் செஞ்சுக்கணும். Because வந்து நான் நிறைய பேர் வந்து மண்ணில் வந்து விநாயகர் வாங்கி வருஷ வருஷம் வந்து அது 3 நாள் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசர்ஜனம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வீட்டில் அந்த பழக்கம் கிடையாது. அதனால ஒரே ஒரு தடவை இது நாங்கள் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த விநாயகர் சிலை வாங்கியிருந்தோம். ஸோ வந்து இதே தான் வருஷம் வருஷம் நாங்கள் எடுத்து பூஜை பண்ணுவோம். ஸோ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் நம்ம வெளியே எடுக்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு அபிஷேகம் எல்லாமே ஆராதனையெல்லாம் செஞ்சு அப்புறம் தான் அவரை மனையில் அமர்த்தி வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான கடவுள்னால் அது வந்து விநாயகர் தான். Because Vinayagar வந்து கொஞ்சம் ரொம்பவே ஒரு ஃப்ரெண்ட்லியான, என்ன விநாயகர் பெருமானே இது எனக்காக செய்ய மாட்டியா அப்படின்னு ரொம்ப உரிமையாக கேட்குறவர், ஒரு அண்ணன் மாதிரி நமக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கடவுள்னால் அது விநாயகர் தான். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க எல்லாத்துக்குமே. ஸோ உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா சுத்தமான தண்ணீர் வச்சு அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா பால், பன்னீர் இந்த ரெண்டும் வச்சு தான் நான் பண்ணியிருந்தேன். ஸோ பண்ணிவிட்டு நம்ம வந்து ஊதுபத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் கற்பூர ஆராத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜைக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ வாசலில் வந்து நம்ம விநாயகர் பெருமானை உட்கார வச்சு அவருக்கு நல்ல அலங்காரம்லாம் செஞ்சு அருகம்புல் மாலை எல்லாம் போட்டு ஸோ வாசல்லேருந்து அவரை வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர்றோம். ஸோ கற்பூர ஆராத்திலாம் காமிச்சிட்டு நல்ல இன்முகத்தோடு மன நிறைவோடு அவர் வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர்றோம். நம்ம சிவபெருமானுக்கு வாகனம் வந்து நந்தி, அதே மாதிரி முருகப்பெருமானுக்கு மயில், அம்மனுக்கு வந்து சிங்கம், அதே மாதிரி நம்மளோட விநாயகருக்கு வந்து மூஞ்சுரி எலி அப்படி தானே. ஸோ எதனால் இந்த மூஞ்சுரி எலி வந்து அவர் வாகனமாக ஆச்சு அப்படிங்கிற கதை உங்களுக்கு தெரியுமா? நான் இப்போ சொல்கிறேன், கேட்டுக்கோங்க.
ஸோ வந்து கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தார். ஸோ அவர் என்னென்னா தன்னோட குருவான சுக்கராச்சாரியரோட போதனைக்கு ஏற்ற மாதிரி சிவபெருமானை நோக்கி பயங்கர தவம் செஞ்சார். ஸோ தவம் செஞ்ச உடனே உங்களுக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், எனக்கு எந்த ஆயுதத்தாலையும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஜமுகாசுரன் சொல்லியிருக்கான். ஸோ அதனால் அவன் வந்து வரம் வாங்கினப்புறம் ரொம்ப தலக்கணமாக தேவர்கள் எல்லாரையுமே ரொம்ப கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ தேவர்கள் எல்லாருமே போய் சிவபெருமான்கிட்ட முறையிடும்போது சிவபெருமான் சொன்னிருக்காரு, ஆவணி மாதம் வர்ற சதுர்த்தி அன்னைக்கு வந்து நான் விநாயகர் பெருமானை வந்து கஜமுகாசுரனுக்கு எதிர்த்து போர் புரியறதுக்காக அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அன்னைக்கு தான் வந்து நம்ம விநாயகர் பெருமான் வந்து எல்லா ஆயுதங்களையும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவன் தான் எல்லா ஆயுதத்து மூலமாக என் உயிர் போகக்கூடாதுன்னு வரம் வாங்கியிருக்கானே. ஸோ அதனால் கடைசியாக தன்னோட தந்தத்தை ஒன்று ஒடிச்சு அவரை வந்து வதம் செஞ்சிடுறாரு. ஸோ அப்போ வதம் செஞ்சு அவரை வந்து ஒரு மூஞ்சூர் எலியாக மாற்றிடுறாரு. ஸோ தன்னோட ஞான கண்ணால் பார்த்தோன்னே அந்த மூஞ்சூர் எலி வந்து விநாயகர் பெருமானை வணங்கி என்ன உங்கள் காலடியிலேயே எப்பவும் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதுனால நம்ம விநாயகர் பெருமான் மூஞ்சூர் எலியாக அவரை வந்து எப்போவுமே தன்னோட வாகனமாக கூடவே வச்சுக்கிட்டாரு. ஸோ இதுதான் அந்த மூஞ்சூர் எலி தன்னோட வாகனமாக வச்சுக்கிட்டதுக்கான கதை. உங்கள் வீட்டில் எப்படி விநாயகர் சதுர்த்தி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே நல்லா இருப்போம் அப்படின்னு விநாயகர் பெருமானை வேண்டி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.